ஒரு 3 விதமான சூட்சமங்கள் நீங்கள் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா பணத்தை நோக்கி நீங்கள் போக வேணாங்க, அந்த பணம் உங்கள் கதவை தட்டும் அப்படிங்கிறது தான் இந்த கதை. இந்த மருந்துகள்லாம் விலை அதிகமானது, பட்டணத்தில் தான் கிடைக்கும். ஒரு மாதத்துக்கு உண்டான மருந்து வாங்கிக்கோ, மொத்தம் ஒரு 20,000 ரூபாய் பணம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாரு. இவனுக்கு ஒன்றுமே தெரியல. அந்த அம்மாவுக்கும் மிகப்பெரிய வருத்தம், என்னடா நம்ம எங்கடா 20,000 ரூபாய்க்கு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டே வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, தம்பி நம்மக்கிட்ட பணம் இல்லை, அதனால் நீ விட்டுடு, ஒரு மாதம்தான் சார் ஆகும், அதுக்கப்புறம் தான் உன்னால் பணம் தர முடியும், நீ பண்ணுறதை பண்ணு அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனால் அந்த சூழ்நிலையும் நம்பிக்கையோடு அவன் செயல்பட்டான். ஸோ நல்ல டிசிப்ளின் இருக்குது, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், ஹெல்ப் பண்ணணுங்கிற எண்ணம் அவன்கிட்ட இருக்குது. மூணாவது நம்பிக்கைத்தன்மையோட கான்ஃபிடென்ஸாக இருந்ததுனால 2 விஷயங்கள் அவனுக்கு ஃப்ரீயாக கிடையாது. தன் கல்லூரிக்கு பணத்தை கட்டிட்டான், அந்த பண்ணையாருக்கு உண்டான கடனையும் அடைச்சிட்டான், ஊர் மக்களுக்கு தேவையான தண்ணீரை தன் கிணத்துலேருந்தே மக்கள் இலவசமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு ஊர் மக்களுக்கு எல்லாருமே சொல்லிட்டான்.